குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருப்பூரில் உள்நாட்டு பின்னலாடை வர்த்தகம் ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நடக்கிறது. இது இல்லாமல் ஏற்றுமதி வர்த்தகம் தனியாக நடக்கிறது. திருப்பூருக்கு வேலைவாய்ப்பு தேடி வெளிமாவட்ட மற்றும் வெளிமாநில தொழிலாளர்கள் அதிக அளவில் வருகின்றனர். இங்குள்ள நிட்டிங், டையிங், டெய்லரிங், பிரிண்டிங் உள்ளிட்ட நிறுவனங்களில் பணிபுரிகின்றனர். தற்போது மின் கட்டண உயர்வு, வரிச்சுமை உள்ளிட்டவையால் பின்னலாடை தொழில் தள்ளாடி வருகிறது. வேறு மாநிலத்திலிருந்து வரும் தொழிலாளர்கள் இங்கு தொழிலை கற்றுக்கொண்டு சென்று தங்கள் மாநிலத்தில் பின்னலாடை நிறுவனத்தை துவங்குகின்றனர். அங்கு வரி, மின்கட்டணம் தமிழகத்தை விட குறைவாக உள்ளது. இதனால் திருப்பூரை விட குறைந்த விலைக்கு பின்னலாடையை உற்பத்தி செய்து உள்நாட்டு வணிகர்களை ஈர்க்கின்றனர். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் கேரள மக்கள் அதிக அளவு திருப்பூருக்கு பணிக்காக வந்தனர். அவர்கள் தொழிலை கற்றுக்கொண்டு அங்கு சென்று நிறுவனத்தை ஆரம்பித்து விட்டனர். கேரளாவில் குடிசை தொழில் போல பின்னலாடை உற்பத்தி நடக்கிறது. தற்போது யாரும் இங்கு பணிக்காக வருவதில்லை. அதேபோல கேரளாவிலிருந்து வரும் ஆர்டர்களும் நின்று போய்விட்டன.
Tiruppur அப்படின்னாவே பார்த்தோன்னா எக்ஸ்போர்ட் உலக அளவில் வந்து ஏற்றுமதி பண்றோம், உள்நாட்டு வர்த்தகம் பெரிய அளவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு Tiruppur வந்து எப்படின்னா உள்நாட்டு வர்த்த வர்த்தகத்தை வந்து நம்ம வந்து இழக்கிற மாதிரி இருக்கிறோம். எப்படின்னா முப்பதாயிரம் கோடி உள்நாட்டு வர்த்தகம் பண்றாங்க, ஏற்று முப்பத்தி ஆயிரம் கோடி பண்றோம். உள்நாட்டு வர்த்தகம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிகமான வரி சுமை, மின்கட்டண உயர்வு, தொழிலாளர் பற்றாக்குறை, இந்த பிரச்சனைனால வந்து இங்க தொழில் செய்ய முடியாம ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா நம்ம பக்கத்துல இருக்கிற அண்டை மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சலுகையோட மின் மின்கட்டண சலுகையோட ரொம்ப குறைந்த விலையில உற்பத்தி பண்ணும் போது இங்க வர வேண்டிய ஆர்டர்லாம் வந்து வேற மாநிலத்துல செய்யற மாதிரி ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து தொழிலாளியா இங்க இருக்கிறாங்க. இவங்க இப்ப இருக்கிற தொழிலாளியை வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் இது வரும் காலங்கள்ல வந்து பேராபத்தா இருக்கு. அந்தந்த மாநிலத்துல போய் அவன் தொழில் செய்ய ஆரம்பிச்சிருவான். அப்படிங்கும் போது நாம் ஒட்டுமொத்த உள்நாட்டு வர்த்தகத்தை இழக்கிற மாதிரி ஆயிருங்க. ரெண்டாவது, இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணம் தேவையில்லை. ஒரு நாலு பேர் சேர்ந்தானா நாலு பேர் ஆளுக்கு ஒரு இருபத்தி ஐந்து ரூபாய் போட்டாலும் நாலு மிஷின் வாங்கிட்டு போனோம்னா அவன் ஊர்ல அவன் கம்பெனி உடனே ஆரம்பிச்சிடலாம். அப்படிங்கும் போது அங்கே அவன் தயார் பண்ணி அந்த மாநிலத்துக்கு விற்கும் போது நம்ம உள்நாட்டு வர்த்தகம் Tiruppur நோக்கி யாரும் வரமாட்டாங்க. இது ஒரு பேராபத்தில் இருக்கிறோம். இது தமிழக அரசு உணர்ந்து இந்த தொழிலை பாதுகாக்கணும் அப்படின்னா திருப்பூரை விட்டுட்டு வேற மாவட்டங்கள்ல தொழிலாளர் நிறைந்த மாவட்டங்கள்ல வந்து தொழிலை வந்து ஊக்க தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கி தரணும். இல்ல அப்படின்னா இந்த தொழில் நம்ம கைவிட்டு போயிரு ஒரு பேராபத்தில் இருக்கிறது மாதிரி நான் தெ- தெரிவிச்சுக்கிறேன்.
அதேபோல தற்போது பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஆந்திராவிலிருந்து தொழிலாளர்கள் வருகின்றனர். அவர்கள் தொழிலை கற்றுக்கொண்டு அங்கு சென்று பின்னலாடை நிறுவனங்களை ஆரம்பித்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளிக்கு ஊருக்கு செல்லும் வேறு மாநில தொழிலாளர்கள் ஐந்து சதவீதம் திரும்புவதில்லை என புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. திருப்பூரில் தற்போது உள்நாட்டு ஆர்டர்கள் வெகுவாக குறைந்துள்ளன. தொழிலாளர் பற்றாக்குறையும் நிலவுகிறது. இதே நிலை தொடர்ந்தால் உள்நாட்டு வர்த்தகத்தை Tiruppur இழக்க நேரிடும் என பின்னலாடை உற்பத்தியாளர்கள் அஞ்சுகின்றனர். இதனால் அரசு மின் கட்டணம், வரியை குறைத்து பின்னலாடை தொழிலை காக்க வேண்டுமென வலியுறுத்துகின்றனர்.
எங்களுக்கு ஏன் அந்த பயம் வருது அப்படின்னா, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால பக்கத்துல இருக்கிற கேரளா மாநிலத்தில் உள்ள தொழில் மக்கள் தொழிலாளராக Tiruppur இருந்தாங்க. அவங்க தொழில் இங்க தொழில் செஞ்சு இன்னைக்கு வந்து அவங்க ஊர்ல தொழில் ச- தொடங்குற மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு. இப்ப கேரளால இருக்கிற அஹ், ம- எங்களுக்கு வர ஆர்டர் எல்லாமே வந்து அங்க இருக்கிறவங்க செய்யற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. அவங்க நம்மளை விட ஒரு இருபத்தஞ்சு ரூபா கம்மியா உற்பத்தி பண்ற செலவு கம்மி குறைக்கும் போது, நம்மளோட கம்மியா கொடுக்கும் போது அந்த மார்க்கெட் வந்து நம்ம இழக்கிற மாதிரி இருக்கு. இதே மாதிரி இன்னைக்கு வடநாட்டு தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு பூரா Tiruppur ல இருக்காங்க மூணு லட்சம் பேரு. அவங்க அவங்க மாநிலத்துல வந்து தொழிலை தொடங்கிட்டாங்கன்னா திருப்பூருடைய உள்நாட்டு வர்த்தகம் கேள்விக்குறியாயிரு, கேள்விக்குறி நூறு பர்சன்ட் கேள்விக்குறியாயிரு. இதை பாதுகாக்கணும் அப்படின்னா தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும்.